சூழலிய நோக்கில் தொல்காப்பிய மரபியல் எனும் இந்த கருத்தரங்கத்துக்கு தலைமையேற்று மிக சிறப்பான தலைமையுரையாற்றி சென்றிருக்கும் எங்கள் அன்புக்குரிய கவிஞர் சிற்பி ஐயா அவர்களே, இந்த கருத்தரங்கை மிக வெற்றிகரமாக மிக சிறப்பாக நடத்த எப்போதும் போல் எல்லா வகையிலும் மனமுவந்து பேருதவியாக இருக்கும் கல்லூரியினுடைய தலைவர் பேராசிரியர் முனைவர் தவப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களே, என்னுடைய பேராசிரியர், எங்கள் நான் அவைநாயகன் போன்றவருடைய பேராசிரியர், முன்னாள் மேனாள் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், இந்த கல்லூரியினுடைய செயலாளர் முனைவர் சி சுப்பிரமணியம் அவர்களே, கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் மிக அரிய உரைகளை ஆற்ற இருக்கக்கூடிய திரு குமணராசா, திரு பாமையன், முனைவர் ஆனந்தகுமார், முனைவர் திருநாவுக்கரசு, முனைவர் ராமர் ஆகியோருக்கும் கல்லூரி பேராசிரியர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிகளாருடைய அந்த முன்னுரையிலும் தலைமை உரையிலும் ஒரு செய்தியை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இங்கு அமர்ந்திருப்பது தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள், முன்னால் அமர்ந்திருப்பவர்கள் இயற்கை மீதும் தமிழ் மீதும் அக்கறை கொண்டவர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த கல்லூரியை பொறுத்தளவு நான் எனது கல்லூரியாக நினைப்பவன். சூழலியல் சார்ந்து எந்த முன்னெடுப்புகள் எங்கள் எடுக்க நினைத்தாலும் எல்லா வகையிலும் பேராதரவு தருபவர் அடிகளார் அவர்கள். இந்த கல்லூரியில் இதே அரங்கில் காலநிலை மாற்றத்திற்கான ஒரு பெரிய மாநாட்டை இந்த அரங்கிலே நடத்தினோம். அடிகளார் அவர்களுடைய தலைமையிலே நடத்தினோம். தொடர்ந்து சூழலியல் மேற்கு தொடர்ச்சி மலை மாநாடு, ஒரு உலக புகழ்பெற்ற மாநாடு நடைபெற்ற போது இந்த கல்லூரி தான் அதை தாங்கி நின்று நடத்தி கொடுத்தது. இப்படி தொடர்ந்து சூழலியல் சார்ந்து நடத்தி கொண்டிருக்கிற போதுதான் திரு பாமையன் அவர்கள், அவர் பாமையன் அவர்களை உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அவருடைய காணொளிகளை நீங்கள் கண்டிருக்கலாம். தொடர்ந்து எழுதி வருபவர். அவருக்கு இரண்டு சிறப்பு உண்டு. அவரை சூழலியல் அறிஞர் என்று இங்கு எழுதியிருக்கிறோம்.
சூழலியல் அறிஞர் என்று அவர் எழுதுவதற்கு முதன்மையான காரணம், நவீன சூழலியலை மிக ஆழமாக அறிந்தவர். அதே நேரத்தில் தமிழ் இலக்கியத்தை மிக அக்கறையோடு படித்திருப்பவர். நம்முடைய இலக்கிய மரபு, தமிழ் இலக்கிய மரபு, தமிழ் வாழ்க்கை முறை நவீன சூழலியல் சிந்தனைகளோடு எப்படி அவர் சூழலியல் சிந்தனைகளை அன்றைக்கு தமிழர்கள் சிந்தித்திருக்கிறார்கள் என்பதை மிக அழகாக எடுத்துரைத்துக் கொண்டிருப்பவர். அவரும் நானும் பலமுறை பேசிக் கொண்டிருக்கிற போது அவர் ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார். இன்றைக்கு நாம் பல்வேறு பிரச்சனைகளை பற்றி பேசுகிறோம், உலகளாவிய சிக்கல்களை பற்றி பேசுகிறோம். ஆனால் உலக அறிஞர்கள், அறிவியலாளர்கள் ஒரு செய்தியைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறார்கள். நம்முடைய சிக்கல்கள் என்று நம்முடைய வீட்டு சிக்கல், நம்முடைய ஊர் சிக்கல், நம்முடைய மாவட்டம், நம்முடைய மாநிலம், நம்முடைய நாடு, இவற்றுடைய சிக்கல்களை எல்லாம் பற்றி பேசுவது தேவைதான், பேசுங்கள். ஆனால் முதன்மையாக பேச வேண்டியது இந்த புவிக்கோளம் பேராபத்தில் இருக்கிறது. நமக்கு இருக்கிற உயிர்கள் வாழ தேவையான ஒரே உயிர் அது பேராபத்தில் இருக்கிறது. இந்த உயிர்கோளத்தை பற்றி, சிக்கலை பற்றி பேசாமல் மற்றவற்றை முதன்மைப்படுத்தினால் நம் பிள்ளைகளை பேராபத்தில் கொண்டு போய் சேர்ப்போம் என்று உலகத்தின் அறிஞர்கள் வலியுறுத்துகிறார்கள். அப்படி இயற்கை பற்றியும் சூழலியல் பற்றியும் அக்கறை தான் சிஓபி என்று நீங்கள் இணையத்தில் அடித்தால் வரும். கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ் இருபத்தெட்டு மாநாடுகளை உலக அறிஞர்கள் நடத்தியிருக்கிறார்கள், உலக தலைவர்களை கூப்பிட்டு. அவ்வளவு பெரிய சிக்கலில் இந்த புவிக்கோளம் இருக்கிறது. இந்த புவிக்கோளத்தை காப்பாற்றுகிற அக்கறையுடைய ஒரு இளைய சமூகம் உருவாக வேண்டும். அந்த இளைய சமூகத்தை உருவாக்குவதில் அறிவியல் செய்திகள் அவர்களுக்கு போய் சேர வேண்டும். ஆனால் அறிவியல் செய்திகளை அறிவியலாக இல்லாமல் உணர்வு ரீதியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் அதற்கு எப்போதும் இலக்கியம் தான் கை கொடுக்கும். அந்த இலக்கியத்தில் நவீன இலக்கியம் சூழலியல் பற்றி பல்வேறு செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்தாலும் நம்முடைய சங்க இலக்கியம் சூழலியலை பற்றி புரிந்து கொண்ட அளவிற்கு நவீன சூழலியல் கோட்பாடுகளை எல்லாம் சங்க இலக்கியம் புதைத்து வைத்திருக்கிறது என்கிற செய்தியை அறிந்துதான் பாமையன் அவர்கள் இந்த செய்தியை உலகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும், என் தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அவர் பெரும்பாடுபட்டு திணையியல் கோட்பாடுகளை முன்வைக்கிறார்.
திணை என்பது ஐந்திணை என்பது ஐந்து மதிப்பெண்கள் பெறுகிற ஒரு நான்கு வரியில் எழுதுகிற விடை அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறை தான் உலகத்திற்கு இன்றைக்கு தேவை. அதை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உணர்ந்த அவர்களாக தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள். அதற்கான பதிவுகள் கொட்டி கிடக்கிறது. சூழலியல் நோக்கில் ஒட்டுமொத்த சங்க இலக்கியத்தையும் ஒரு மீள்வாசிப்புக்கு உட்படுத்த வேண்டும். உட்படுத்தி உங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். நீங்கள் இந்த சமூகத்திற்கு ஒப்படைக்க வேண்டும். இதுதான் இந்த கூட்டத்தினுடைய, இந்த கருத்தரங்கத்தினுடைய மைய நோக்கம். அதன் தொடக்கமாக அடிகளார் அவர்கள் இங்க அழகாக சொன்னார், அதன் தொடக்கமாக தொல்காப்பியத்தினுடைய மரபியலை பற்றி இன்றைக்கு பேச வந்திருக்கிறோம். செயலாளர் அவர்களை, தலைவர் அவர்கள் சொன்னதை போல தொல்காப்பியத்தின் இறுதியில் வருவது மரபியல். முதல்ல வந்து எங்களுக்கு இருக்கிற மகிழ்ச்சி என்னன்னு கேட்டா, நீங்க இதை எந்த கல்லூரியில் நடத்த முடியாது. கல்லூரியின் ஆதரவு, தலைவரின் ஆதரவு, திருநாவுக்கரசு ஐயா போன்ற பேராசிரியர்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதற்காக மட்டுமல்ல, மற்ற இடங்கள்ல சூழலியல் நாங்க சூழலியல் பேசலாம். ஆனா சூழலியலையும் தமிழையும் சேர்த்து பேசி அதை உள்வாங்கக்கூடிய மனநிலை கொண்ட மாணவர்கள் இருக்கிற ஒரே கல்லூரி இந்த கல்லூரி. அதனாலதான் உங்களோட பேசிட்டு இருக்கோம். வேற எங்கேயும் எங்களால் இப்படி பேச முடியாது. அதுல இன்னொரு செய்தி என்னன்னா, மற்ற கல்லூரியில் படிப்பவர்கள் எல்லாருமே படிக்க வர்றது வந்து அந்த படிப்பை முடித்துக் கொண்டு தன் வாழ்வை நலமாக்கிக் கொள்ளணும், அதான் அதான் நோக்கம். இன்னும் நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க. ஆனா இந்த கல்லூரி அதை தாண்டி ஒரு அக்கறையை வைத்திருக்கிறது. எங்கள் பிள்ளைகள் தங்கள் வாழ்வுக்காக மட்டுமல்லாமல் இந்த சமூக வாழ்வுக்கும் உறுதுணையாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த கல்லூரி மாணவர்களை உருவாக்கி வருகிறது. ஆகவே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த உலக பிரச்சனைக்கு தீர்வு தீர்வு முழு தீர்வு அல்ல, உணர்வு ரீதியாக எப்படி தேட வேண்டும் என்றால் இந்த தமிழ் இலக்கியம் அதற்கு விடை சொல்கிறது. அதன் ஒரு கூற்றாக மரபியல் மரபியலை பற்றி தலைவர் அவர்கள் மிக அழகாக விளக்கினார்கள். மரபு ஒவ்வொன்றும் எப்படி இருக்க வேண்டும் என்று. அதில் இந்த மரபியல் என்பது ஒரு சின்ன பகுதி தான். ஆனா அதை நீங்க வாசித்திருப்பீங்க, தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள் வாசித்திருப்பீங்க. அதை வாசிக்கிற போதுதான் எவ்வளவு பெரிய, இப்ப தலைவர் அவர்கள் சொன்னாங்களா, ஒரு ஒரு பறவைக்கு பெயர் தியோடர் பாஸ்கரன் வந்து ஒரு பறவையினுடைய பெயரை எப்படி தொல்குடிகள் உடனே சொன்னாங்கன்ட்டு, அப்படி நவீன சூழலில் இயங்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் சில சிக்கல்களை சந்திக்கிறோம். அது என்ன சிக்கல்னா, வார்த்தைகளை உருவாக்குவதில் சிக்கல் இருக்கிறது. நாங்க வந்து இப்போ குறிப்பா புள்ளிமான் பார்ப்போம். புள்ளிமானை பார்த்தோன்னா நம்ம எல்லாருக்கும் புள்ளிமான்னு தெரியும். இங்கிலீஷ்ல என்ன பேருன்னு கேட்டா ஸ்பாட்டட் டியர் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா புள்ளிமான் மாதிரியே ஒரு மான் இருக்குது, திருகு கொம்பு மான், வெளிமான்னு பேரு.
நமக்கு நம்முடைய பா நம்முடைய நமக்கு இருக்கிற குறை என்னன்னா, நம்முடைய உயிர் சூழலை பற்றியே நம்முடைய கல்விக்கூடங்கள் இன்னும் ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கல. நான் வந்து இப்ப நீங்க தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள், உங்கள்கிட்ட ஜீப்ரா இந்த வார்த்தையை சொன்னோடனே அப்படியே அங்க வந்து அந்த உருவம் வந்துடும். ஜிராப்பி வார்த்தையை சொன்னோடனே அப்படியே ஒட்டகச்சிங்கி வந்து நிற்கும். ஹிப்போபோட்டமஸ் இந்த வார்த்தையை சொன்னோன்னா காண்டாமிருகம் உங்க முன்னாடி, நீர் யானை உங்க கண்ணாடி முன்னாடி வந்துடும். ஆஸ்ட்ரிச் நெருப்பு கோழி வந்து நிற்கும். நிக்குதா இல்லைங்களா? பாண்டா சொன்னோன்னா பாண்டா கரடி வந்து நிற்கும். ஆனா மவுஸ் டீர் எத்தனை பேருக்கு இந்த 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 விலங்கை பார்த்திருக்கீங்க? இந்த விலங்கு என்னன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? மவுஸ் டீர், பார்கின் டீர், இந்த வார்த்தைகள் இது இதெல்லாம் இதெல்லாம் கூட பரவாயில்ல. நான் ஒரு இப்ப பாண்டா கரடி ஏன் இப்ப இதுல என்னன்னா, ஏன் இதை சொல்றேன்னா, zebra, giraffe, hippopotamus, ostrich, panda இந்த உயிரினங்கள் எதுவுமே இந்தியாவிலேயே கிடையாது. அதெல்லாம் வெளிநாட்டுல மட்டுமே இருக்குது. ஆனா அது நமக்கு தெரியுது. ஏன்னா அதை தான் எல்கேஜிலேயே நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த படம் வந்தோடனே நமக்கு பேர் தெரியும். ஆனா இந்த பார்கின் டீர் அப்படிங்கிற அந்த படத்தை, அந்த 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 விலங்கினுடைய படத்தை நீங்க ஒட்டகச்சிவிங்கி, வரி குதிரை, நீர் யானை இந்த படத்தையெல்லாம் கொண்டு போயிட்டு மலையோரத்துல இருக்கிற ஒரு தாத்தாட்ட போய் காட்டுங்க, தெரியாது பண்றாரு. ஆனா நீங்க அந்த பார்கின் டீர் என்று சொல்லக்கூடிய அந்த விலங்கினுடைய படத்தை போயிட்டு தாத்தாட்ட காட்டினா, அட இது கேளையாடுப்பா, நம்ம ஊர்ல இருக்கிற விலங்கு, அவருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. மவுஸ் டீர் என்கிற அந்த விலங்கினுடைய படத்தை போய் காட்டினோடனே அவரு அட இது சருகுமானுப்பா சொல்லிடுவாரு. தாத்தாவுக்கு தெரியும், ஏன்னா நம்ம காட்டுல இருக்குது, ஆனா நமக்கு தெரியாது. இந்த சிக்கல்ல என்ன சொல்லுவாங்க? காட்டுயிர்களை காப்பாற்ற வேண்டும். பெயர் கூட தெரியாத காட்டுயிர்களை எப்படி காப்பாற்றுவது? என்ன சிக்கல்னா, இப்ப பாண்டானோன்னு உங்க உங்க முன்னாடி வந்துச்சுல்ல, ஆனா நான் ஒரு பெயர் சொல்றேன், இந்த பெயர் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு பாருங்க. நீலகிரி மார்டன், இந்த விலங்கு பெயரை கேள்விப்பட்டிருக்குமா? பாண்டா ஏன் நமக்கு தெரியும்? அது அரிய அரிய அருகி வரக்கூடிய உயிரினம் சீனாவில் இருக்குது, நம்ம ஊர்ல இல்ல. ஆனா அதை காப்பாற்றணும் உலகெங்கும் ஒரு பெருமுயற்சி நடைபெறுகிறது. அதை போலவே அருகி வரக்கூடிய உயிரினம், அரிய உயிரினம் நம்ம காட்டுல இருக்குது. அதுக்கு தமிழ்ல பேரே கிடையாது. நீலகிரி மார்டன் தமிழ்ல என்ன பேர்? திணறோம். பழங்குடி மக்கள்கிட்ட இருந்து சில பேரை கத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூழலில் தான் தொல்காப்பியத்தை வாசிக்கப்படும் போதுதான் பெரும் வியப்பை நமக்கு தருகிறது. இங்க வந்து மான்களை வந்து நான் முதல்ல சொன்னேன், புள்ளி மான், இந்த திருகு கொம்பு மான், ரெண்டையும் மான்னு சொல்லிடுவோம். ஆனா ஆங்கிலம் அதை வகைப்படுத்துது, டீர் ஆன்டிலோப்னு வகைப்படுத்துது. டீர்னா மான். மான் பொதுவாக வந்து ஆடு மாடுகளோட மான்களுக்கு ஒப்பிட்டோம்னா ஆடு மாடுகளுக்கு ஆண் பெண் ரெண்டுக்குமே கொம்பு இருக்கு. ஆனா மான்களுக்கு ஆண்களுக்கு தான் கொம்பு இருக்கும்.
இது ஒரு ஒரு பெரிய வேறுபாடு, நிறைய வேறுபாடு, அது பெரிய வேறுபாடு. இது இந்த டீர் ஆன்டிலோப்பை பிரிக்கிற போது டீர் அதுக்கு கொம்பு இருக்கும், ஆன்டிலோப்பு ஆண்களுக்கு மட்டும்தான் கொம்பு இருக்கும், ரெண்டுக்கும் கொம்பு இருக்கும் ஆண் ஆண் ஆண்களுக்கு. ஆனா அந்த டீர் வகை உயிரினங்களுக்கு கொம்பு விழுந்து விழுந்து முளைக்கும். ஆன்டிலோப்புக்கு அது வந்து ஒரு அது நிலையான கொம்பாக இருக்கும், விழாது. அப்ப அதுக்கு என்ன பேர் வைக்கிறது? நம்ம மான்னு சொல்றோம், என்ன பேர் வைக்கிறது? கொம்பு விழா மான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே, இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பியம் அதனை பிரித்து காட்டுகிறது. அதை எப்படி வகைப்படுத்தணும்னு தொல்காப்பியம் சொல்லி இருக்கிறது. நவீன சூழலியல் கோட்பாடுகளை, நவீன சூழலியல் பகுப்பாய்வுகளை மிக இயல்பாக தொல்காப்பியம் பதிவு செய்திருக்கிறது. அது தொல்காப்பியருடைய கருத்து அல்ல, அங்கு வாழ்ந்த மக்கள் அதை பதிவு செய்திருக்கிறார்கள். அதை பதிவு செய்திருக்கிறதுனா நமக்கு எவ்வளவு பெரிய பெருமிதங்கள் உண்டு. அந்த பெருமிதங்களை தொடங்குவதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அதற்காக தான் மும்பையிலிருந்து குமணராசா வந்திருக்கிறார். அவர் வந்து உலகம் பூரா தமிழ் மக்களிடம் நம்முடைய பெருமிதங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் மக்களுக்கு பெருமிதம்னா நம்ம என்ன சொல்றோம்? தமிழர் என்ற ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடங்குவதா நம்முடைய பெருமிதம் அல்ல. நமக்குத்தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நமக்குத்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த உலகம் இன்றைக்கு சிக்கலில் இருக்கிறது என்றால் இந்த உலகத்தை என் உறவாக பார்க்கக்கூடிய வல்லமையும் மரபு மிக்கவர்கள் நாம தான். அப்ப நாம தான் அதை தொடங்கணும். உலகத்தை யாரும் தொடங்க முடியாது. நாம தொடங்கணும்னா அதோட வேர்ல இருந்து எடுக்கணும். அந்த வேர்ல இருந்து எடுக்கிற முயற்சி தான் தொல்காப்பியத்தை சூழலியல் பார்வையில் மறுவாய் மறுவாசிப்புக்கு உட்படுத்துவது. அதற்காகத்தான் அறிஞர்கள் மதுரையிலிருந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவர், மதுரை தமிழ் பல்கலைக்கழக, திண்டுக்கல் காந்திகிராம் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவர் இருவரும் இங்கு வந்திருக்கிறார்கள். இந்த இந்த செய்திகளை நான் வந்து எனக்கு எனக்கு ஒரு தலைப்பு இருக்கு, நான் தலைப்புக்குள்ள போகவே இல்லை. ஆனால் அவர்கள் சொல்லுகிற இந்த செய்தியை, இது தொடக்கம் தான், முதலியே சொல்லிட்டேன், தொடக்கம் தான். இதை உலகத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. தமிழ் படிக்கக்கூடிய நீங்கள் அது வெறும் இலக்கணம் சொல்லிக் கொடுப்பவர்களாக மட்டும் இருந்துவிட முடியாது. தமிழ் என்பது அறம் கற்பித்த ஒரு வாழ்வு முறை. இன்னைக்கு உலகத்துக்கு தேவைப்படுவது அறம் தான். இந்த உலகம் அறமால் தான் வாழப்போகிறது. அறமற்ற ஒரு வாழ்க்கை நிறைய நம்ம மேல புகுத்துறதுனாலதான் இன்றைக்கு உலகம் இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்குது. எனக்கு நான் பள்ளிக்கூடம் படிக்கிற போது தண்ணி பாட்டில் விற்பனைக்கு வந்தது கிடையாது. நீங்க உங்களுக்கு வந்துருச்சு. உங்க பேர குழந்தைகளுடைய முதுகுல ஆக்சிஜன் சிலிண்டர் வந்துவிடக் கூடாது.
அப்படின்னா இந்த இயற்கையை புரிந்து கொண்ட ஒரு மரபு நம்முடைய வாழ்ந்து இருக்கிறோம். அந்த மரபை மீட்கொள்ள வேண்டியது உலகத்திற்கான தேவை. அந்த உலகத்திற்கான தேவையான வாழ்க்கை முறையை எடுத்து எம்ப வேண்டியது அது அந்த தகுதி நம்முடைய தமிழுக்கு இருக்கிறது. அந்த தமிழ் மூலமாக இதை கொண்டு போய் சேர்க்கணும். ஆகவே இதை பேச வந்திருக்கிறார்கள். இதுல வந்து திணை கோட்பாடுகளை பற்றிய மிக திணை என்பது மீண்டும் சொல்றேன், அது வெறும் இலக்கண குறிப்பு அல்ல, அது வாழ்க்கை முறை. அதை பற்றி பாமேனையா அவர்கள் நிறைய சொல்வார்கள். ஒட்டுமொத்த தொல்காப்பியத்தையும் அதாவது சங்க இலக்கியம் முழுக்க சங்க இலக்கியத்தை பற்றிய கல்லூரிகளில் இல்லாமல் கல்வி நிறுவனங்கள் இல்லாமல் பொதுத்தலங்களில் சங்க இலக்கியத்தை பற்றிய பேருரைகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார் குமணராசா அவர்கள். அவர்கள்லாம் இந்த செய்தியை சொல்ல போறாங்க. இதுல நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன செய்திகளை கூடுதலா உங்களுக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. என்ன வேலைன்னு கேட்டா, நீங்க இந்த மரபியலுக்குள்ள போனீங்கன்னா சில வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது. இங்க பாத்தீங்கன்னா மான், மறை, புல்வாய், நவ்வி, உழை, இந்த ஐந்து இந்த ஐந்து ஐந்து வார்த்தைகளை நீங்க குறிச்சுக்கணும். மான் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மறை, புல்வாய், நவ்வி, உழை, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் என்ன பொருளில் இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது என்பதை உரையாசிரியர்களால் முழுமையாக இன்னும் உணர முடியல. ஆனா இந்த வார்த்தைகள் மிக அர்த்தத்தோடு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மரபியல்ல தொல்காப்பியர் அது சொல்ல வராது. ஆனா அந்த மரபியல்ல புரிந்து கொள்கிற அளவிற்கு உரையாசிரியர்களாலும் பண்ண முடியும். ஏன்னா அது ஒரு அழகான உயிரியல் பகுப்பாய்வு முறையில் அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு தெரியும், மரபியல் ஆரம்பிக்கும் போதே எங்க ஆரம்பிக்கும்னு கேட்டா பெயர் வைத்தல்ல தான் ஆரம்பிக்கும். அதுல பிள்ளைகள் பெயர், ஒவ்வொரு உயிரினத்துக்கும் பிள்ளைகள் பெயர், ஒன்பது பெயர்களை தொல்காப்பியம் சொல்லுது. உலகத்துல எந்த மொழிக்கும் அப்படி ஒரு வல்லமை இருக்கும்னு எனக்கு தெரியாது. பார்ப்பு, பரல், குட்டி, குரலை, கன்று, பிள்ளை, மகவு, மறி, குழவி, ஒன்பது பெயர்கள் உயிரினத்தினுடைய பிள்ளைகளுக்கு மகவுகளுக்கு இருக்கிறது என்பதை தமிழில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தொல்காப்பியம் பதிவு செய்திருக்கிறது. இதுல யாருக்கு என்னங்கிறத விரிவா சொல்லுது தொல்காப்பியம். அதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா புரியும். அதே போல் ஒரு உயிரினத்துடைய ஆண்களுக்கு என்ன பெயர், பதினஞ்சு பேரை சொல்லுது தொல்காப்பியம். உயிரினத்துடைய பெண்பாட்கள் எத்தனை பெயர், ஒன் பதிமூணு பெயர்களை தொல்காப்பியம் சொல்லுது. எப்ப? ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. இன்னைக்கு வார்த்தைகளை தேடிட்டு இருக்கிறோம். கொம்பு விழா மானுங்கிறத இன்றைக்கு தான் இரளைன்னு மாத்துறோம், இரளை மான்கள்னு. ஆன்டிலோப்க்கு கொம்பு விழா மான்னு ஒரு, நாங்க வந்து ஆன்டிலோப்க்கு என்ன பேர்னா அது மான், இது கொம்பு விழா மான்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் இரளை. இரளை எங்க இருந்து கிடைச்சது? தொல்காப்பியத்திலிருந்து கிடைத்தது, சங்க இலக்கியத்திலிருந்து கிடைத்தது. அதே போலதான் ஒரு க ஒரு கழுகு இருக்கிறது. கழுகுனா பொதுவான பெயர், கழுகுல பல வகைகள் உண்டு.
அந்த நுட்பமான பறவைகளுக்கெல்லாம் பெயர் தமிழ்ல இருக்குது. அதுல வல்ச்சர்னு ஒரு பறவை இருக்கு. இந்த வல்ச்சர் பறவையை சூழலியல் பார்வையில் எப்படி சொல்லுவாங்கன்னா, அதை இண்டிகேட்டர் ஆஃப் ஹெல்தி ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. புலி, சிறுத்தை போன்றவை ஒரு காட்டின் உயிர் சூழலில் உச்சத்தில் இருக்கும் உயிரினம். ஒரு காட்டுல புலி இருக்குன்னு சொன்னா நம்ம அந்த காடு நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம். ஏன்னா அது அந்த அது உயிர் சூழல் குறியீட்டுல அது உச்சத்துல இருக்கு. புலி இருந்தா மான் இருக்குது, மான் இருந்தா காடு இருக்குது. புலி நல்லா இருக்குன்னா காடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆனா இந்த வல்ச்சர் இதை என்ன சொல்லுவாங்கன்னா புலிக்கு மேல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வல்ச்சர் என்கிற பறவை அது ஊனுண்ணி பறவை. ஆனா வேட்டையாட தெரியாது, அது வேட்டையாடாது. ஒரு ஊனுண்ணி பறவை வேட்டையாட முடியாதுன்னா என்ன பண்ணும்? அங்கு வேறு வேட்டை விலங்குகள் இருக்கணும். அந்த வேட்டை விலங்குகளால் கொல்லப்பட்ட மிச்சத்தை தான் இது சாப்பிடும். இந்த இந்த வல்ச்சருக்கு என்ன தமிழ்ல பேர் வைக்கிறது? பேர் வச்சாங்க பிணந்தின்னி கழுகுன்னு பேர் வச்சாங்க. நாம நாம வச்சோம் பிணந்தின்னி கழுகுன்னு. நான் ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக நம்முடைய சங்க இலக்கியம் இரண்டு அழகான பெயர்களை அதற்கு பெயரிட்டிருக்கிறது. எருவைன்னு ஒண்ணு பேரு, பாருன்னு ஒரு பேரு. இந்த ரெண்டு பெயரும் பயன்படுத்தப்பட்ட அந்த பாடல்களை வாசிச்சோம்னா அப்படியே ஒரு போர்க்களம், இறந்து கிடக்கும் பிணங்கள், அவற்றை அந்த பறவை எப்படி சாப்பிடுது, எப்படி கொத்து, கண்ணு முன்னாடி அந்த பறவை வந்துடும். இன்னைக்கு இருக்கிறாங்க, இன்னைக்கு அந்த பறவை இருக்குது. இந்தியாவில் மிக வேகமாக அழிந்து வரக்கூடிய பறவை அந்த பறவை. அதனை காப்பாற்றுகிற முயற்சி நடக்குது. ஆனா தமிழ்ல பெயர் இல்லை, பிணந்து இப்பதான் பாரு கழுகு, எருமை கழுகுன்னு அதுக்கு பேர் வைக்கிறோம். எங்கிருந்து வருது? நம்முடைய இலக்கியம் நம்ம கற்றுத்தருகிறது. அப்படின்னா நவீன சூழலியலை என் என்னுடைய மொழி அதை சூழலியல் வார்த்தைகளுக்காக என் மொழி திணறுகிற போது அந்த வார்த்தைகளை தேடுகிற இடமாக சங்க இலக்கியம் இருக்கிறது. அதன் தொடக்கமாக தொல்காப்பியம் இருக்கிறது. தொல்காப்பிய மரபியல் அதனை இன்னும் ஆழமாக சொல்கிறது. ஆகவேதான் மல்கா மரபியலிலிருந்து இதை தொடங்குகிறோம். இது தொடக்கம்தான். இந்த அறிஞர்களுடைய உரைக்கு பிறகு, பேருரைக்கு பிறகு நீங்கள் மாணவர்கள் இதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டும். இந்த கல்லூரியோடு இணைந்து இந்த சூழலியல் நோக்கில் சங்க இலக்கிய மறுவாசிப்பு என்பது ஒரு இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும். இந்த இயக்கமாக கொண்டு செல்கிற போது நம் பிள்ளைகளுக்கு சூழலியல் பேசுவது என்பது அறிவியல். ஆனா அறிவியலை வந்து ஒரே ஒரே ஒரு சின்ன செய்தியோடு அதை முடிச்சிருவோம். ஏன்னா இந்த செய்தி வந்து நீங்க வந்து நவீன சூழலியல் பல அறிவி நவீன கவிதைகள் சூழலியலை ரொம்ப அழகா சொல்லுது. ஆனா ஆழமாக சூழலியலை பார்த்திருக்கிறது சங்க இலக்கியம். நாங்க வந்து ரோட்ல போகும்போது, காடுகளுக்கெல்லாம் போகும்போது, நீங்க காட்டுல போனாவே எல்லா இடத்துலையும் காட்டுப்பாதைகளில் நோ ஹாரன் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். அது ஹாரன் பிளீஸ், ஹாரன்னு தான் போர்டு இருக்கும். ஏன்னா வெளில வளைவுல போறோம், எதுக்கு அவரை வண்டிக்கு சத்தம் கொடுக்கணும்ட்டு. ஆனா நீங்க சூழலியலாளர்களோட போனீங்கன்னா சத்தம் போடாதீங்க, ஹாரன் அடிக்காதீங்க, முடிந்த வரல ஹாரன் அடிக்காதீங்க.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, நீ ஹாரன் அடின்னு சொல்றது எதுன்னு கேட்டா அது மனிதர்களுக்கானது. எதுக்கு ஒரு வண்டி வரும், அந்த வண்டிக்கு உனக்கு தெரியணும், விபத்து ஏற்படாம இருக்கணும். இது மனித பார்வை, ஹியூமன் சென்ட்ரிக். ஆனா இங்க சத்தம் போடக்கூடாது, ஒலி எழுப்பாதுன்னு சூழலியலாளர்கள் சொல்வது எதுக்குன்னு கேட்டா அது பயோசென்ட்ரிக். இது காடு, பறவைகளின் விலங்குகளின் வீடு, அவைகளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒலியை நீ எழுப்பாத. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இது நவீன சூழலியல் சிந்தனை. ஆனா ஒரு சங்க இலக்கிய பாடல் அது எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு தலைவன் அப்படி வண்டி மாடை கட்டிட்டு அப்படியே காலையில ஒரு பயணம் போறான். அப்படி போகிற போது அப்படி காலையில அதிகாலையில போறான், போற இடத்துல ஒரு வண்டியை நிறுத்திடுறான். வண்டியை நிறுத்திட்டு வண்டியை விட்டு இறங்கி அந்த மாட்டின் கழுத்துல மணி கட்டியிருக்கு, மணியை இழுத்து கட்டுறான். ஏன் கட்டுறான்னா பாடல் சொல்லுது, தாதுவுன் பறவை பேதூரஞ்சி மணினா அர்த்த மான்வினை தேரன். சங்க இலக்கியம் சொல்லுது, அதிகாலை பொழுது பறவைகளும் பூச்சிகளும் தேன் சாப்பிட்டுட்டு இருக்கு, அதுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு மணினாவை இழுத்து கட்டின ஒரு மரபு நம்மிடம் இருந்திருக்கிறது. இந்த மரபுகள் தான் நவீன சூழலியல் சிந்தனை. இதனை கொண்டு வருவதுதான் இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கம். அதற்காக வந்திருக்கும் அறிஞர்களுடைய உரைகளை, மிகப்பெரிய அறிஞர்கள், எளிதில் அவருடைய நாள் கிடைக்காது, அந்த அறிஞர்கள் மும்பையிலிருந்தும் மதுரையிலிருந்தும் வந்திருக்கிறார்கள். முழுமையாக கேட்டு வந்து இதனை ஏதோ ஒரு பாடமாக, வகுப்பாக, கூட்டமாக கருதாமல் இந்த தலைமுறையின் தேவையாக கருதி கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளை விடுத்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் பேரூர் தமிழ் கல்லூரிக்கு, பேராசிரியர்களுக்கு, சிறப்பாக திருநாவுக்கரசு ஐயா போன்றவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.